ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ஹாட் ஸ்டாரில் ஒரு புது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த கோபம் அப்படிங்கிறது வந்து அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமானது, இந்த டாஸ்க் வந்தாலே சிரிச்சு சிரிச்சு வந்தா சாச்சமாதேவி டோய் அப்படின்றது தான் ஞாபகம் வருது. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வைப் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லைவ் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து இந்த தம்சரா பாடிட்டு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு கெமிக்கு எப்படிப்பட்ட எனர்ஜிங்க வேற லெவல் பண்ணுது அப்படிங்கிறது தான் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது நமக்கு பார்க்க முடியுது. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு மூமெண்ட்டு, சரியா? ஸோ விக்ரம் வந்து ப்ரொமோ டூல் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கமல் வந்து பாசிட்டிவாக சொல்லலை, அது கொஞ்சம் சர்க்காஸ்டிக்காக தான் சொல்கிறாரு. நல்லா வளர்த்துருக்காங்க ஒன்று அப்படின்ற மாதிரி, உங்கள் வளர்ப்பு பண்பாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அவன் வளர்ப்பை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறது நியாயமான பாயிண்ட் தானே. வளர்ப்பு அப்படிங்கிறது பயங்கர கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு, சரியா? சீசன்லேருந்து கமல் சார்லாம் போட்டு பயங்கரமாக அடித்தார் சம்யுக்தாவை, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் அது சொன்னது தப்பு தான். பட் விக்ரம் ஏன் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஏன் பார்வதி மேலே இவ்வளோ வன்மம், ஏன் பார்வதி மட்டும் கேட்குறாரு, ஏன் எல்லாருமே இங்கே கேம் ஆட மாட்டாங்க ஒழுங்கா அப்படின்ற அந்த மிகப்பெரிய கேள்வியெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் கண்ணில் பயங்கரமாக கத்தும்போது விக்கலுக்கு காமெடி வரமாட்டேங்குது, சண்டையும் வரமாட்டேங்குது, சும்மா உட்காடுறாலும் உட்கார மாட்றான். ஸோ சும்மா ஏதாவது ஒரு பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண பண்ண நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட போப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு மாக்கிங் பண்ணுறாரு பார்வதியை, மாக்கிங் தான் பண்ணுறான் அவனும். திருப்பி திருப்பி பண்ணுறது என்ன அப்படிங்கிறது தெரில. இவங்களும் வந்து பார்வதி ஒரே கொஸ்டின் தான், நீங்கள் வந்து என்கிட்ட மட்டும் ஏன் பேசுகிறீங்க, இன்னொரு கண்ணு கேட்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி. கரெக்டு தானே? அவங்க சொல்கிற அந்த பாயிண்ட்டை விக்ரம் வந்து இங்கே சொல்கிற பாயிண்ட்டை அங்கே போய் எஃப்ஜே கிட்டேயோ ரம்யா கிட்டேயோ இல்லை கனி கிட்டேயோ கேட்கவே மாட்டான். ஏன்னா அவன் சோறு போட்டுறாங்க வயிற்று நிறைய, அதனால் வந்து அமைதியாக இருக்கானா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் விக்ரமுக்கு ரொம்ப ஒரு நெகட்டிவாக போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஜியோ ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ பயங்கர உத்வேகத்துடன் எல்லாரும் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்டக்காரி அதில் ரம்யா, கானா வினோத்துடைய அரசாங்கம், பிரஜின் வந்து அங்கே தளபதி, பானபத்திர ஓனாண்டி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமித் பார்கவ்னு நினைக்கிறேன். ஸோ திவ்யா வந்து பெண்களாக ஏதோ ஒன்று ராஜமாதாவாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தெரியல. கனி வந்து கெமி வந்து வேலைக்கார பெண் அப்படின்ற மாதிரி தெரியுது. என்ன டாஸ்க்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம்.
கானா ராஜ்யத்திற்கும் தர்பீஸ் ராஜ்யத்திற்கும்
கானா ராஜ்யம் தர்பீஸ் ராஜ்யம் முதல் போட்டி.
முதல் போட்டி இசையா நடிப்பா.
அதாவது நடிப்பா, இன்னொன்று என்னமோ சொல்கிறாங்க, இருங்க வரேன் ஒரே நிமிஷம்.
கானா ராஜ்யத்தினர் எடுக்கும் சீட்டையா நடிப்பா. கானா முதல் போட்டி இசையா நடிப்பா.
சிசையா இது என்ன இலவுன்னு தெரியல, பார்க்குறேன் இருங்க.
கானா ராஜ்யத்தினர் எடுக்கும் சீட்டுக்கு அது இருக்கும் வார்த்தையை ஒலியாக கொடுக்க வேண்டும்.
அதாவது ஒலியா ஒரு வார்த்தை கொடுத்து அதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரியா? இது ஒன்று. ஓகே,
தர்பீஸ் ராஜ்யத்தினர் எடுக்கும் சீட்டிற்கு நடித்து காட்ட வேண்டும்.
நடித்து காட்ட வேண்டும். தர்பீஸ் ராஜன் நடிக்கணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. சரியா? இவ்வளோதான் மேட்ரு.
ஒலியாக கொடுக்க வேண்டும்.
ஒலியாக இவங்க கொடுக்கணும், இவங்க நடிச்சு கொடுக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சு.
தர்பீஸ் ராஜ்யத்தினர் எடுக்கும்
பார்வதி
சீட்டிற்கு நடித்து காட்ட வேண்டும்.
சங்கிலி நடிச்சு காட்டுறாங்க. கெமி வந்து பார்த்தீங்கன்னா பெப்ப பெப்பேங்குது, டிப் டாப் டிப் டாப் அப்படிங்கிறாங்க. டேய் யார் அவங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
இசைதான் பெரிது சொல்லும்
ஒரே நிமிஷம் கைஸ்.
அணியினர் வெற்றி பெறுகிறார்களா அல்லது நடிப்புதான் சிறந்தது
ஸோ நடிப்பு பெஸ்ட்டா இல்லை ஒலி கொடுக்குறவங்க பெஸ்ட்டா அப்படிங்கிறது தான் காம்படிஷன். ரெண்டு பேரும் அடிச்சு காட்டுங்கடா அப்படின்றாங்க.
என சொல்லும் அணியினர் வெற்றி
சபரி இப்படி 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 இப்படின்றான், என்ன பண்ணுறான்னு தெரியலையே, ஐயோ பயமா இருக்குடா பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
பெறுகிறார்களா?
இவ்வளோதான் ப்ரோமோ. ஸோ இப்படிலாம் வந்து இருக்குது அப்படிங்கிறது. பட் இன்னைக்கு ஃபுல்லாகவே ஃபன் மோடு தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ ஃபைட்டும் கிடையாது. ஸோ லைவ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு ஓல்டு டேஸ் அப்படின்ற மாதிரி எப்பயுமே ஃபைட் இருந்தாலும் சீசன் நல்லா இருக்காது. ஸோ அதனால் இது வந்து ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம் யார் ஜெயிக்கிறாங்க, ஒளி பெருக்கியா இல்லை நடிச்சு காட்டுறதுல பெஸ்ட்டு யாருன்னு சொல்லி பார்க்குறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, விக்ரம் ஃபைட் என்ன ஆச்சு? செகண்ட் ரூம் வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அது வரல இன்னும். வந்த பிறகு நம்ம வந்து அதுக்கான வீடியோ போடுவோம். ஓகே, ஸோ இதுதான் நடந்துச்சு. மற்றபடி ஸ்ட்ரீம் எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. காலையில் என்ன நடந்துச்சுங்கிறத சிம்பிளாக வேணால் சொல்கிறேன். பார்வதி வந்து சபரியை பற்றி புலம்புறதும், சாண்ட்ரா வந்து எல்லாரை பற்றி அப்சர்வ் பண்ணுறதும், சரியா, திவ்யா வந்து ரொம்ப சைலண்ட் ஆனதும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் வந்து கொஞ்சம் யாருனாலும் வர்றாளா இன்னைக்கு வாங்கடா நான் சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி உத்வேகத்துடன் செயல்படுவதும், சுபிக்ஷா தியான மோடில் போய் வேற லெவல் பண்ணுறதும், ரம்யா கனிக்கு எதிராக லைட்டாக கொஞ்சம் மாறுவதும், கனி பண்ணுற தப்புகளை லிஸ்ட் அவுட் பண்ணுறதும், வியானா வந்து சமையல்காரினா சின்ன சமையல் கொஞ்சமே ப்ரொவிஷன் வச்சு நான் அவ்வளோ சமைச்சிட்டேன், பட் இவ்வளோ ப்ரொவிஷன் இருக்கு எனக்கு ஏன் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மற்றபடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்புறம் தர்பூசணி வழக்கம் போல் ரீல்ஸ், வேற என்ன இந்த சீசன் அப்படிங்கிறது தான், ஒன்றும் இல்லை கண்டென்ட்டு. ஸோ வந்தால் சொல்கிறேன். சரியா? துஷார் ஏதோ ஒரு இது கொடுத்துருக்கானா இன்டர்வியூ ஏதோ, அது வேணா வேணுமா? கண்டிப்பாக அவனே பார்க்க ஆள் இல்லை, அதில் இன்டர்வியூ வேறு அவனுக்கு.